அனைவருக்கும் வணக்கம். Padmavathi Kitchen சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்மளுடைய சேனலில் எளிமையான கோயில் வழிபாடு, தாந்திரிக பரிகாரம் தான் போடுறாங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகிட்டும் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி சனி மகா பிரதோஷங்க. அதாவது இந்த மார்கழி மாதத்தினுடைய கடைசி சனி மகா பிரதோஷம் இன்றைக்கி வருதுங்க. இந்த நாளில் நம்ம சிவபெருமான வழிபாடு செய்யும்போது நமக்கு வந்து சகல வித சௌபாக்கியங்களும் ஏற்படுங்க. அதாவது செல்வ செழிப்பு ஏற்படும். நமக்கு என்ன தேவையோ அந்த தேவையை நம்ம அவரிடம் வேண்டுதலாக வைக்கும்போது அந்த வேண்டுதல் நமக்கு கூடிய விரைவில் நிறைவேறுங்க. நீங்கள் இன்றைக்கி காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு உங்கள் வீட்டு பூஜை ரூமில் இருக்கிற சிவன் படம் இருந்துன்னா அதை நல்லா தொடச்சி மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சு அவருக்கு பிடிச்ச வில்வ மாலை வாங்கி போட்டு நீங்கள் ஒரு நெய் தீபம் ஏற்றுங்க. ஏற்றிட்டு சிவலிங்கம் இருந்தாலும் சரி, அதுக்கு வந்து பொருள் தேன், பால், தயிர் கொண்டு அபிஷேகம் செஞ்சுட்டு, ஏதேனும் மூணு பொருள் கொண்டு அபிஷேகம் செஞ்சுட்டு அவருக்கு பிடிச்ச வில்வ மாலை வந்து நீங்கள் அந்த சிவன் சிலைக்கு வாங்கி போடுங்க. போட்டுட்டு நீங்கள் வந்து பால் பாயாசம் முடிஞ்சால் இன்றைக்கி பால் பாயாசம் வைங்க நெய்வேத்தியமாக. மிடிலையாக ஒரு கிளாஸ் பாலில் சர்க்கரை போட்டு ஏலக்காய் பொடி போட்டு நெய்வேத்தியமாக வச்சுருங்க. வச்சுட்டு தூப தீபம்லாம் காட்டிட்டு மனசார நீங்கள் வழிபாடு செய்யுங்க. விரதம் இருந்து வழிபடுறவங்க இன்னும் காலையிலேருந்து மூணு நேரம் உணவேதும் எடுத்துக்காமல் இன்றைக்கி பிரதோஷ வழிபாடு செய்யலாம். இல்லை எனக்கு உடல்நிலையில் ஏதேனும் முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் விரதம் இருக்காமல் நீங்கள் வந்து பால் பழம் சாப்பிட்டுட்டு கூட நீங்கள் வந்து இந்த பிரதோஷ வழிபாடை செய்யலாம். இந்த சமயத்தில் நீங்கள் வழிபாடு செய்யும்போது மதியம் ஒன்றும் உறங்கப்படாதுங்க. உறங்காமல் நீங்கள் என்ன செய்யணும், ஒரு நோட்டு எடுத்துகிட்டு ஓம் நமச்சிவாயா அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் அந்த நோட்டில் வந்து நூற்றி எட்டு தடவை எழுதணும். எழுதிட்டு பகல் பூரா அவருடைய நாமத்தை சொல்லி விரதமிருந்து அவரை வழிபாடு செஞ்சுட்டு சாயந்தரம் முடிஞ்சால் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க சிவன் கோயிலில், அதாவது நாலரை மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே அந்த பிரதோஷ வழிபாடுங்கிற நேரம் இருக்குங்க. அந்த சமயத்தில் சிவன் கோயிலில் போய் உங்களால் முடிஞ்ச பொருளை வாங்கி கொடுங்க. முக்கியமாக உங்களுக்கு ஏதேனும் வேண்டுதல் வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு மூணு நாள் பொருளை நீங்கள், நான் ஒரு பொருள் சொல்கிறேன், அந்தந்த பொருளை வாங்கி கொடுங்க. உங்களுக்கு கிடைக்குங்க, இந்த பொருள் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கும் போது நீங்கள் இந்த பொருள் வாங்கி கொடுக்கலாம். பொதுவாகவே வந்து நந்தி பகவானுக்கு நீங்கள் அருகம்புல் வாங்கி கொடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து சிவபெருமானுக்கு வெண்தாமரை பூ வாங்கி கொடுக்கணும்னா நமக்கு கடன் சுமை குறையுங்க. அதாவது பணம் சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையும் தீரும். இதை வாங்கி கொடுக்கறதுனால நமக்கு வந்து வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு முயற்சிங்கிறது இருக்கும். தொழில் ரீதியில் வெண்தாமரை கிடைக்குன்னா நீங்கள் வெண்தாமரை வாங்கி கொடுக்கறது ரொம்ப விசேஷங்க. இல்லைன்னா நீங்கள் சிகப்பு கலர் தாமரையும் வாங்கி கொடுக்கலாம். ஆனால் இப்போ முக்கியமாக கடைகளெல்லாம் வெண்தாமரை கிடைக்கி நீங்கள் வெண்தாமரையே வாங்கி கொடுங்க. அதுக்கப்புறம் இளநீர் வந்து சிவபெருமானுக்கு வாங்கி கொடுக்கும்போது அது வந்து அவரை குளிர்விக்குது. இந்தக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கிறதுக்கு இது வந்து நல்ல ஒரு பொருள், அதாவது நம்ம வீட்டில் வந்து படிச்சிருக்கு இப்போ இப்போ பிள்ளைங்க, அவங்களுக்கு வேலை வாய்ப்பு வேணும், பரீட்சை எழுதுதாங்க, கவர்மெண்ட் வேலை வேணும் அப்படின்னு எல்லாம் நினைக்கிறவங்க நீங்கள் கண்டிஷனாக இந்த இளநீர் வாங்கி சிவபெருமானுக்கு அபிஷேகத்துக்கு கொடுங்க. அதுக்கப்புறம் சிவபெருமானுக்கு ரொம்ப பிடிச்ச வில்வ மாலை வாங்கி நீங்கள் அர்ச்சனைக்கு கொடுங்க. அப்படி கொடுக்கும்போது உங்களுக்கு வீடு சம்மந்தமாக, அதாவது சொந்த வீடு அமையணும், நல்ல ஒரு இது நிலம் வாங்கணும் அப்படின்லாம் நினைக்கிறவங்க வில்வ மாலை வாங்கி கொடுங்க. இது கூட நீங்கள் நந்தி பகவானுக்கு நார்த்தங்காய் வாங்கி அபிஷேகத்துக்கு கொடுங்க. அப்படி கொடுக்கும்போது உங்களுக்கு சொந்த வீடு வாங்குவதில் ஏதேனும் பிரச்சனை இருந்தாலும் சரி, வீடு நிலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் விலகும். இந்த பொருள்களை நீங்கள் என்னென்ன பொருளுக்கு என்னென்ன பலன் இருக்குங்கிறத நான் இப்போ சொல்லியிருக்கேன். உங்களுக்கு என்ன பொருள் முடியுமோ அது வாங்கி கொடுங்க. அப்புறம் வந்து நீங்கள் பச்சரிசி மாவு இருந்தாலும் வாங்கி கொடுக்கலாம். பச்சரிசி மாவு வந்து கடன் சுமையை குறைக்கும். பச்சரிசிங்கிறது வந்து சந்திரனுடையது. அது கொண்டு நீங்கள் வந்து பச்சரிசி மாவு வாங்கி கொடுக்கலாம், நெய் வாங்கி கொடுக்கலாம், தயிர் வாங்கி கொடுக்கலாம், பால் வாங்கி கொடுக்கலாம். உங்களால் என்ன முடியுதோ அந்த பொருளை நீங்கள் கண்டிஷனாக வாங்கி கொடுங்க. எந்த ஒரு பொருள் வாங்கி கொடுத்தாலும் அதுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும் நம்ம கிடைக்குங்க நமக்கு. இதுதான் நீங்கள் அங்கேயும் சிவபெருமானுடைய சன்ன அந்த சன்னதிலையும் கூட நீங்கள் ஒரு நெய் தீபம் ஏற்றுங்க. வீட்டிலேருந்து ஒரு அகல் விளக்கு, நெய், பஞ்சுத்திரி எல்லாம் கொண்டு போய் அங்கே தீபம் ஏற்றி அவரை மனசார வழிபடுங்க. இந்த அபிஷேக சமயத்தில் நீங்கள் சிவபெருமானை பார்த்து நம்ம மனசில் என்ன வேண்டுதல் வைக்கமோ, என்ன கோரிக்கை வைக்கமோ அது கண்டிஷனாக நிறைவேறும். நாலரை மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே நீங்கள் சிவபெருமான் கோயிலில் போய் இந்த மாதிரி நீங்கள் வந்து பிரதோஷ வழிபாடு செய்யும்போது இந்த சனி பிரதோஷங்கிறது இத்தனை நன்மைகளை கொடுக்குங்க. பொதுவாகவே வந்து சனி பிரதோஷங்கிறதுனால நீங்கள் ரெண்டு பேருக்கும் உங்களால் முடிஞ்சால் தயிர் சாதம் அன்னதானமாக பண்ணுங்கள். நான் எல்லா வீடியோவும் சொல்கிறது அன்னதானங்கிறது நம்ம வாழ்க்கையுடைய கர்மாவை குறைச்சி நமக்கு நல்ல நிலையை ஏற்படுத்தக்கூடாது. நீங்கள் முடிஞ்சால் அது ரெண்டு பேருக்கு தயிர் சாதம் அன்னதானம் பண்ணுங்கள். இந்த போல் நீங்கள் சாயந்தரம் போய் கோயிலில் கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டு நீங்கள் வந்து உங்கள் விரதத்தை முடிச்சுக்கலாம். அப்படி கோயிலுக்கு போக முடியலன்னு நினைக்கிறவங்க என்ன செய்யுங்க, வீட்டிலேயே பின்னையும் பூஜை ரூமில் அந்த விளக்கேற்றி வச்சுட்டு சிவபெருமானை மனதார வழிபாடு செஞ்சுட்டு நீங்கள் விரதத்தை முடிச்சுக்கலாம். நானும் உங்களுக்காக சிவபெருமான்கிட்ட வேண்டிக் கொள்கிறேன். உங்களுக்கு சகல வித செல்வ செழிப்புகளையும் சகல வித ஐஸ்வர்யங்களையும் உங்களுக்கு கிட்டட்டும்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.